ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, கடைசி நேரத்தில் எப்படி இருக்கும், அந்த டைம் வந்து என்னென்ன நடக்கும்னு ஆழமாக வந்து இன்றைக்கி சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து யாரோட சரீரத்தையும் பார்க்காம ஆத்மாவை மட்டும் பார்க்குற அந்த பயிற்சி வந்து பண்ணிகிட்டே இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. பாபா கேட்குறாங்க, அப்பா கூடவே நீங்கள் போகணுன்னா என்ன பண்ணணும்? அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் அப்பாவோடவே வரணும், கூப்பிட்டோன்னே போகணும் அப்படின்னா தூய்மையானாதான் வந்து போக முடியும். அதுவும் ஒரு பர்சன்டேஜ் தான் தூய்மை ஆகலை அப்படின்னா கூட அப்பாவோட இணைஞ்சே போக முடியாது. அப்பாவோட இணைஞ்சே அந்த டைமில் கடைசி நேரத்தில் கூடவே போகணும் அப்படின்னா முழுமையான தூய்மை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழு தூய்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து அப்பா கூட போக முடியும். அதற்கு நீங்கள் தூய்மை ஆகணும். முழுமையான தூய்மை ஆகணும்னா உங்களையும் ஆத்மான்னு உணரணும். ப்ளஸ் யாரை பார்த்தாலும் ஆத்மாவை மட்டும்தான் பார்க்கணும். அது வந்து கொஞ்சம் குறிக்கோள் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் வந்து முயற்சி செய்யணும். ஓம் சாந்தி. அப்பா வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்களே, சிவ பாபாவோட மகா வாக்கியம்னு சொல்கிறீங்க. சிவ பாபாவோட பகவான், அதாவது இறைவன், அவரோட மகா வாக்கியம்னா அவர் இந்த முழு உலகத்தையும் படைக்கக்கூடியவர். அவர்கிட்ட இருந்து ஞானத்தை வந்து கேட்டுட்ருக்கீங்க. அப்போ எவ்வளோ உயர்ந்த ஒரு படிப்பு இது. இந்த படிப்பு வந்து வேறு யாருமே சொல்லியே கொடுக்க முடியாது. அப்போது குழந்தைகளாகிய நீங்கள், அதாவது ஆத்மாக்களாகிய நீங்கள் வந்து உயர்ந்ததுலேயும் உயர்ந்த பகவானோட ஞானத்தை வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு ஆழமாக அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, அதை உணருங்க. இங்கே வந்து யாரோ சன்னியாசிகள்லாம் சொல்லி கொடுக்கல. அப்பா வந்து ஞானத்தில் கடலாக இருக்கார், முழுமை. அதாவது அப்பா சொல்கிறாரு, குழந்தைகளே, நான் வந்து இங்கே இங்கே வந்து நிறைய ஞானம்லாம் படிக்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு இங்கே எதை எதையும் எந்த சாஸ்திரம் எதையுமே படிச்செல்லாம் சொல்லலை. அப்பாவே ஞான கடல். அப்போ கடல்கிட்டேருந்து நீங்கள் படிச்சிட்ருக்கீங்கன்னா அது எப்போ முடிவடையுமோ, அப்பா வந்து அப்பாவை முழுமையாக காலி ஆக்கணும். சொட்டு சொட்டாக வந்து பக்தியில் வந்து சிவலிங்கத்துக்கு மேலே வந்து அந்த தண்ணி வந்து சொட்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து என்ன விஷயம்னா ஞானத்தோட விஷயம். ஞானம் வந்து அப்பா வந்து சொட்டு சொட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்துட்ருக்காரு. மொத்தமாக அள்ளி ஊற்றிட முடியாது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக புரிய வைக்கிறாரு. இப்போது முதல்ல வந்து புரிய வச்சதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள். ஆனால் இப்போது புரிய வைக்கிறதெல்லாம் ரொம்ப புதுமையான விஷயங்கள். அப்படி சொட்டு சொட்டாக புரிய வச்சுட்டே இருக்கார். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆழமாக போயிட்டே இருக்குது. அப்போ வந்து ஒரு டைம் வரும், அது முழுமையாக அப்பா வந்து புரிய வச்சிருவார். அதுக்கப்புறம் வந்து அப்பாவே காலி ஆகிடுவார். அதாவது காலி ஆக மாட்டார், ஆனால் வந்து அவ்வளோ ஞானத்தையும் அவர்கிட்ட இருக்கிற எல்லா ஞானத்தையும் முழுமையாக கொடுத்துட்டாருன்னா அப்பா வந்து அமைதியாக அமைதி தாமம் சாந்தி தாமத்துக்கு போயிடுவார். நம்மளையும் கூட்டிகிட்டு போவார். அது வரைக்கும் இந்த ஞான படிப்பெல்லாம் வந்து படிச்சுட்டு தான் இருக்கணும். இப்போவே யோகா பண்ணி கர்மாதீதம் ஆகிட்டு நான் வந்து சரீரத்தை விட்டு போயிடுறேன் அப்படின்னுலாம் யாரும் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆஸ்தி அப்பா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஞான பொக்கிஷம், இந்த அப்பாவோட நினைவு மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம், அன்பு, இது வந்து எங்கேயுமே எந்த கல்பத்துலேயும் எந்த மீதி எந்த டைம்லேயும் கிடைக்காது. இப்போ மட்டும்தான் கிடைக்கும். அதனால் அப்பா சொல்கிறாங்க, இந்த ஞானத்தை வந்து நல்லா படிங்க, நல்லா வந்து மற்றவங்களுக்கும் புரிய வைங்க. நிறைய யார் வந்து ஞானத்தை படிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்கனால மட்டும்தான் நல்லா நினைவு பண்ண முடியும் மெயினாக. மற்றும் அவங்கனால மட்டும்தான் சேவையே செய்ய முடியும். அதிகமான சேவை வந்து அவங்கனால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே என்ன போடுறோமோ அதுதானே வெளியில் வரும். உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக ஞானம் ஞான சிந்தனையே இருந்துக்கிட்டே இருக்குன்னா அப்போது அது ஆட்டோமேட்டிக்காக அப்பாவோட நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து இதை புரிஞ்சிக்காமையே இருக்காங்க. இந்த ஞானத்தை வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன நடக்கும்? அப்பாவோட நினைவே இருக்காது. நிறைய பேர் வந்து அப்பாவை சரியாகவே நினைவே பண்ணுறது கிடையாது. அதாவது பக்தியில் தான் வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும்னு தெரியல, அப்பாவை நினைவு பண்ணணும்னு தெரியல. இப்போ ஞான மார்க்கத்துக்கு வந்தும் நினைவு பண்ண தெரியல. அப்பாவை வந்து சரியாக ஆத்மானு உணர்ந்து அப்பாவை ஒளியாக வந்து நினைவு பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த யோகம் கனெக்ஷன் வந்து ஏற்படும் அப்பா கிட்ட, அந்த தொடர்பு. அதை வந்து சரியாக அப்பா கிட்ட வந்து சேரலை அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பக்தியில் வந்து சன்னியாசிகள்லாம் கூட வந்து அப்பாவை நினைவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சரியாகவே நினைவு பண்ணுறதே கிடையாது. அதனால் இந்த ஞானத்தை கேட்டு புரிஞ்சு நல்லா வந்து ஞானத்தை சிந்தனை பண்ணி ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கனெக்ஷன் வந்து ஏற்படும், அப்பா கிட்ட தொடர்பு வந்து உங்களால் வைக்க முடியும். அதனால தான் உங்களுக்கு அதிக முன்னேற்றம் வாழ்க்கையில் வந்து நடக்கும். அந்த வந்து ஒரு வைரமான ஒரு விஷயம். ஏன்னா கல்ப கல்பமாக அதே தான் நடக்கும். இந்த சன்னியாசிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிறந்த உடனே சின்ன வயசுலேயே வந்து ஞானத்தை வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, சாஸ்திரங்கள்லாம். ஏன்னா அவங்கள்ட்ட போன ஜென்மத்துலேயும் அந்த சந்நியாசம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அடுத்த பிறவிலையும் அதே மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் படிக்கிற இந்த படிப்பு எல்லாமே வந்து இந்த ஜென்மத்தோடு முடிஞ்சிடும். அடுத்த பிறவிக்கு வந்து நீங்கள் சத்தியுகத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஞானத்தோட சமஸ்காரம்லாம் இருக்காது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே இந்த ஞானம் எல்லாமே வந்து முன்னேறுவதற்காக தான், நம்மளை ஆத்மாவை முழுமையாக சதோ பிரதானம் ஆக்கிறதுக்காக தான். அப்புறம் ஆத்மா முழு சார்ஜ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் படிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு படிப்பு படிக்கிறோம் அப்படின்னாலே அதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தான். அது தெரிஞ்சக்கப்புறமேட்டு அது டாக்டருக்கு படிக்கிறாங்கன்னா அந்த படிப்பு படித்து முடிச்சக்கப்புறமேட்டு அவங்க டாக்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அப்போ வந்து வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த காலம் அந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அவ்வளோ காலம் வந்து படிக்க அப்புறமேட்டு அப்டேட் பண்ணிப்பாங்க. இருந்தாலும் அந்த அளவுக்கு படிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான். ஆனால் இந்த படிப்பு சிவ பாபாவே சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த படிப்பு வந்து முழுமையான படிப்பு. இந்த படிப்பை நம்ம முழுமையாக படித்தக்கப்புறம் முழுமையான தேவதையாக ஆகினக்கப்புறம் அதுக்கு வந்து தெய்வீக குணங்களை தாரணை பண்ணணும். பதினாறு கலைகளும் நிரம்பணும். அந்த பதினாறு கலையும் நிரம்பிருச்சு அப்படின்னா அந்த ஞானம் வந்து தேவைப்படாது. அங்கே வந்து ஃபுல் சக்திசாலியாக இருப்போம். அதுவும் ஆயிரத்தி இரநூத்தம்பது வருஷம் திரேதாயுகம் வர வரைக்கும். திரேதாயுகம் வந்த உடனே நம்ம வந்து மீண்டும் அறியாமைக்கு போயிடுறோம். இந்த ரெண்டு கலை குறைஞ்ச உடனே பதினாறு கலை தான் இருக்குது அப்படின்னா அப்போலேருந்தே இந்த கீழே இறங்க ஆரம்பிச்சிடுறோம்.
அதுதான் வந்து கடைசியில் உங்களை வந்து இந்த மாதிரி ஆக்கிடுது. அதனால் இந்த ஞானம் இப்போதைக்காக மட்டும்தான். அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து அதிகமான கவனம் வந்து கொடுங்க. அதை வந்து இந்த நேரம் வந்து பொன் போன்றது அப்படின்வாங்க. ஆனால் இப்போ நேரம் என்பது வைரம் போன்றது. அவ்வளோ ரொம்ப முக்கியமான நேரம். இந்த டைமில் வந்து ஆழமாக வந்து படிக்கணும். படிப்பிற்கான டைம். படித்தாதான் வந்து அப்பாவோட நினைவும் வரும். அப்பா சொல்கிறாங்க, முதல்லாம் வந்து நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து டைம் முன்னேறி நம்ம போயிட்டே இருக்க முன்னேறி போயிட்டே இருக்க ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த முதல் பாடம் ஆத்மா மற்றும் பரம்பிதா பரமாத்மா நினைவு பண்ணணும். அப்பாவை பற்றின அந்த தெளிவு, அப்பாவை புரிஞ்சுக்கிட்டாலே ஆஸ்தியும் நல்லாவே நினைவு வரும். அப்போது இதில் வந்து மெயினாக அப்பாவை புரிஞ்சிக்கிறதுல ரொம்ப கவனம் கொடுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இப்போது அந்த மாதிரி நேரம் வந்து நெருங்கிக்கிட்டே வர்றதுனால, ஏன்னா இன்னும் போக போக எல்லா தர்மத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் நீங்கள் வந்து கொடுக்கணுன்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் யார் இந்த தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவங்க தான் புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம அப்பாவை நினைவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்பா கிட்டேருந்து என்னென்ன சக்திகள் பொக்கிஷங்கள் என்னென்ன அடையணுமோ அதெல்லாம் அடைய ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் வந்து இப்போது சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் பெருசு பெருசாக என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் ஞானம்தான், அதுவும் ஈஸி கிடையாது. அதுக்கும் ஒரு இது தேவைப்படுது, புத்திசாலித்தனம். அவங்களும் புத்திசாலியாக இருந்து இப்போ என்னென்னமோ தயாரிக்கிறாங்க அறிவியல் வந்து. ஆனால் இப்போது ஒரு அழிவுக்காக தான் அந்த ம அந்த விஷயத்துக்காக தான் அதிகமாக தயாரிக்கிறாங்க. அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி டைம் வரும் கடைசி நேரத்தில் வந்து. இப்போல்லாம் வந்து ஏரோப்ளேன் அந்த மாதிரி அதில் போய் தான் மிசைல்ஸ் வந்து போடணும்லாம் இல்லை, மனுஷங்களே தேவைப்படாது. கடைசி நேரத்தில் வந்து விமானமே தேவையே படாது. அது ஆட்டோமேட்டிக்காக ஏஐ டெக்னாலஜி மூலியமாகவே ரோபோட்டே வந்து பண்ணிடும். ஒரு இடத்துல உட்காந்துட்டு பட்டன் அமுக்குனாலே போதும், எல்லா இடங்களுக்கும் போய் அதுவே வேலையை முடிச்சிடும். அந்த மாதிரி டைம் அது வரும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதனால் இந்த டெக்னாலஜி இதெல்லாம் இந்த சயின்டிஸ்ட்டுங்க கூட வந்து இப்போ நிறைய தயாரிச்சிட்ருக்காங்க. அதில் நிறைய விஷயம் வந்து பயனுள்ளதாகவும் இருக்குது.
வெளிநாட்டில் இருக்கவங்க ஏன்னா தரமான ஒரு பொருளை வந்து தயாரிக்கிறாங்க, முழுமையாக நேர்மையாக இருக்காங்க. அந்த பொருளை தயாரிக்கணும்னா நேர்மையாக வந்து தயாரிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா நேர்மை கிடையாது. லஞ்சம், ஊழல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால உண்மையாக வந்து ஃபுல் ஃபுல் குவாலிட்டி வந்து இருக்க மாட்டேங்குது. அதனால் அவங்கக்கிட்ட இருந்து கூட நிறையா அறிவியல் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்க முடியும். நிறைய படிப்புகள் எல்லாம் வந்து படிச்சுக்க முடியும். அவங்க கூட வந்து சத்தியுகமும் வருவாங்க. இந்த சயின்டிஸ்டெல்லாம் வந்து நல்லா படிக்கிற அவங்களுக்கும் இந்த ஞானம் வந்து தெரிய வரும். அவங்களுக்கு ஆனால் வந்து முழுமையாக அதை புரிஞ்சிக்க முடியாது. அவங்க எவ்வளோ புரிஞ்சுக்கணுமோ அவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து சத்தியுகத்துலேயும் உங்கள் எல்லாருக்கும் வந்து டெக்னாலஜியெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே ராஜா ராணியாக அவங்க ஆக மாட்டாங்க. நம்ம தான் வந்து ராஜா ராணியாக அந்த மாதிரி ஆவோம். ஸோ அப்போது ராஜா ராணிகளுக்கு வந்து சுகத்தை வந்து அனுபவிக்கிறதுக்காக அவங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. நிறையா சுகம் கொடுக்கக்கூடிய ச டெக்னாலஜிஸ் எல்லாம் உருவாக்கி கொடுப்பாங்க. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போது முழுமையாக கவனம் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஆத்மாவை தூய்மையாக்கணும். தூய்மையானால் தான் அப்பா கூடவே போகவே முடியும். அதனால் ஆத்மா அடி வாங்கி தூய்மையாகிறதுன்றது அது அது நம்ம வந்து சத்தியுகம் திரேதாயுகமே வர முடியாது. எந்த ஒரு அடியும் வாங்காமல் இப்போ இவ்வளோ படிக்கிறீங்க அப்படின்னா பாஸ் வித் ஹானர் ஆகணும். அதாவது ஹானரோட பாஸ் ஆகணும். நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் கூட கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாஸ் ஆகணும். அப்போ தான் பாஸ் வித் ஹானர். அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் வந்து முழு பாஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து படிக்கணும். ஏன்னா இப்போது யார் யாரெல்லாம் இப்போ புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படின்னு நினச்சிட்ருக்கோம், அவங்கெல்லாம் கூட வந்து கடைசி காலத்தில் வந்து இந்த ஞானத்தை வந்து புரிஞ்சுப்பாங்க. அந்த டைமில் வந்து அவங்களே வந்து அடிச்சுப்பாங்க, அழுவாங்க, கடவுள் வந்தும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியலையே, இந்த ஞானத்தை எடுத்துக்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுவாங்க. அந்த டைம் வந்து டூ லேட் ஆகிடும். அந்த டைமில் வந்து சென்டருக்கெல்லாம் கூட ஓடி வருவாங்க, ஓடி வந்து ஞானத்தை கேட்குறதுக்காக வருவாங்க. ஆனால் அந்த டைமில் கேட்குறதுக்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு முடியாது, புரிஞ்சிக்கவும் முடியாது. அந்த டைமில் அவங்க ஜஸ்ட்டு முக்திக்கு மட்டும்தான் போகிறதுக்கான வழியை நம்ம காமிப்போம்.
அந்த இது மட்டும்தான் அந்த டைமில் நடக்கும். கடைசி டைமில் ரிசல்ட், ஏன்னா ரிசல்ட்டு வந்துடும், எல்லாருக்கும் தெரிய வந்துடும். யார் யார் என்ன மாதிரி முயற்சி செஞ்சுருக்காங்களோ அது எல்லாருக்குமே காட்சி வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இவங்க இந்த மாதிரி முயற்சி செஞ்சாங்க, அதற்கான பதவி இவங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு, அந்த மாதிரி கிடச்சிருக்குன்னு சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே, பாபா குழந்தைங்க எல்லாருக்குமே காட்சிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் ரிசல்ட்டு டைமில் ரிசல்ட்டே வந்துருச்சு. அதுக்கப்புறம் படிக்கிறது என்ன, அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த என்ன ரிசல்ட்டோ அதுதான் கடைசி, அதுதான் நிரந்தரம். ஒரு கல்பத்துக்கு மட்டும் கிடையாது, எல்லா கல்பத்துக்கும் ஒவ்வொரு அஞ்சாயிரம் வருஷமும் அதே ரிசல்ட்டு தான். அப்போது இப்போ எவ்வளோ கவனம் கொடுத்து படிக்கணும். கடைசி காலத்தில் எல்லாருமே வந்து இந்த பேட்ஜ் பேட்ஜு கூட வந்து கண்ணில் ஊற்றிப்பாங்க. கடவுளே வந்து இந்த ஞானத்தை சொல்லி கொடுத்துருக்காருன்னு அந்த பேட்ஜை பார்த்தாலே அவங்களுக்கு அவ்வளோ குஷியாக இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பில் வந்து அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. அந்த மகிமையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா வந்து வரதானம் என்ன கொடுக்குறாங்கன்னா, சமயம் மற்றும் சங்கல்பம், இதில் வந்து அதிகமான கவனம் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு அடியிலையும் பன்மடங்கு உங்களுக்கு பொக்கிஷம் ஏறிக்கிட்டே இருக்கும். அதாவது எவ்வளோதான் பொக்கிஷங்கள் இருந்தாலும் என்ன தான் இருந்தாலும் இதில் மட்டும் அதிகமான கவனம் கொடுங்க அப்படின்னு என் பாபா சொல்கிறாங்க. அது என்னென்னா நேரம். இந்த ஒவ்வொரு நேரமும் மதிப்பு வாய்ந்தது. இந்த ஒவ்வொரு நேரத்துலேயும் அதில் எந்த மாதிரி சங்கல்பம் செய்கிறோன்றது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சமயத்துலேயும் உங்களோட எண்ணங்கள் உயர்ந்ததாக இருந்தால் தான் அது வந்து பன்மடங்காக மாறும். அதனால் இந்த ரெண்டு விஷயத்தில் அதிகமான கவனம். உங்களோட உள்ளுக்குள்ளே நீங்கள் எந்த மாதிரி எண்ணங்களை யோசிக்கிறீங்க, எண்ணங்கள் எவ்வளோ உயர்ந்ததாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு அடியிலையும் மார்க், அதாவது பன்மடங்கு கோ கோடி கணக்கில் வந்து பாக்கியம் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த சங்கல்பம் வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஏன்னா எண்ணங்கள் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. அந்த எண்ணத்தை வந்து உயர்ந்ததுலேயும் உயர்ந்ததாக மாற்றிக்கணும். கடவுளோட குழந்தை நான், அந்த ஒரு எண்ணம், மாஸ்டர் சர்வசக்திவான் நான், சர்வசக்திவானோட குழந்தை, அவர்கிட்ட என்ன இருக்குதோ அது எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்ற அந்த ஒரு சங்கல்பம், அதை வந்து அந்த மாதிரி பலவிதமான சங்கல்பம் கொடுத்துருக்காரு நமக்கு.
இந்த முழு உலகத்துக்குமே நம்ம தான் வந்து மூதாதையர். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம்லேயும் இது கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் கிடையாது, இந்த சங்கமயுகம் ஃபுல்லாகவே எண்ணங்கள் நல்லா உயர்ந்ததாக இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஒவ்வொரு அடியிலையும் பன்மடங்கு உங்களுக்கு பாக்கியம் உருவாகிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஸ்லோகன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனோபலத்தின் மூலமாக யார் வந்து சேவை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அது என்ன மனோபலம்னா, கொஞ்சம் will power use பண்ணி, எதுவுமே யூஸ் பண்ணாமல் பண்ணுறதுன்னும் போது அது வேறு விஷயம். கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அந்த கடினத்தை வந்து will power மூலியமாக, அந்த சக்தி மூலியமாக அதை போராடியாவது அந்த சேவை செய்யணும். அதற்கு வந்து தான் அதிகமான ஒரு பலன் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இவ்வளோ பொக்கிஷங்களை கொடுத்து, இவ்வளோ சங்கல்பங்கள் கொடுத்து எங்களை வந்து மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.